என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரை எழுபது தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் மீதானையாக நான் ஒரு நாளில் எழுபது தடவைக்கு மேல் இஸ்திக்ஃபார் சொல்கிறேன் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன் என்று கூறினார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆறாயிரத்தி முன்னூத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். தினம் தினம் பாவம் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்ய வேண்டி இருக்கின்றது. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது தடவைகள் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் இஸ்திக்ஃபாரின் மூலமாக பூர்த்தி செய்து தருகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து